இப்போதான் நம்ம கடைக்கு மஞ்சப்பாறை வந்திருக்கு பாருங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கங்க. கண்ணெல்லாம் பாருங்களேன், அப்படியே பளீர்னு இருக்குது பாருங்க. இதெல்லாம் குழம்பு வறுவல் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது. அடுத்தது வெலை மீனுங்க. இதெல்லாம் நீங்கள் சின்னதும் இருக்குது, பெருசும் இருக்குது. நீங்கள் முழுசாக போட்டு குழம்பு வைக்கலாம், வறுக்கலாம், எல்லாத்துக்குமே சுவையாக இருக்குங்க. அடுத்தது சின்னதாக வஞ்சரம் வந்திருக்குங்க. இதையும் முழுசாகவும் பொரிக்கலாம், பீஸும் போடலாங்க. அடுத்தது குருவுளி ரெண்டே ரெண்டு. அடுத்தது நண்டுங்க. இன்றைக்கி நம்ம கடைக்கு எக்ஸ்போர்ட் இறால் எஸ்என் இறாலும் வந்திருக்குங்க. எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. அடுத்தது இதை விட கொஞ்சம் சின்னதாக ஓபி இறாலும் வந்திருக்குங்க. இதுவும் கடல் இறால் தான், இதுவும் சுவையாக இருக்குங்க. அடுத்தது காளா, எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். கண்ணெல்லாம் பாருங்கள் எவ்வளோ பிரைட்டாக இருக்குன்னு. அடுத்தது வெள்ளைக்கிழங்காங்க. இதுவும் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்களேன். அப்படியே பளீர்னு இருக்கு பாருங்க, தக தகன்னு மின்னுது. அடுத்தது கொடுவாங்க. கொடுவா உங்களுக்கு என்ன சைஸில் வேணும், எல்லா சைஸ்லையும் இருக்குதுங்க. ஒரு கிலோலேருந்து ரெண்டு கிலோ வரைக்கும்.